பள்ளி மாணவ செல்வங்களின் கலை ஆர்வத்தை பட்டை தீட்டும் வகையில் ஆண்டுதோறும் கலை திருவிழா போட்டிகள் மாநில அளவில் நடத்தப்பட்டு வருகின்றன. வட்டார அளவில் தொடங்கி மாவட்ட, மாநில அளவில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளை சேர்ந்த மாணவ செல்வங்களின் பங்கேற்பில் நடத்தப்படும் இந்த போட்டிகளில் கடந்த கல்வியாண்டில் மட்டும் சுமார் நாற்பத்தாறு லட்சம் பேர் பங்கேற்றுள்ளனர். இதில் பங்கேற்று கலையரசன், கலையரசி பட்டங்களை பெற்று சாதிக்கும் மாணவ செல்வங்களுக்கு கலைத்துறை சார்ந்த வல்லுநர்களால் சிறப்பு பயிற்சி அளிக்கும் வகையில் புதிய திட்டத்தை மாண்புமிகு அமைச்சர் AnbilMahesh Poyyamozhi அவர்கள் அறிவித்துள்ளார்.
கலைத்திருவிழா போட்டிகளில் மாநில அளவில் வெற்றி பெற்ற நானூறு மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் எழுபது லட்சம் மதிப்பீட்டில் கலைச்சிற்பி என்ற தலைப்பில் கோடைகால சிறப்பு முகாம் நடத்தப்படும்.
ஏற்கனவே கலை திருவிழாவில் சாதிக்கும் மாணவ செல்வங்கள் வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்லப்படும் நிலையில் இனி வரப்போகும் கலை சிற்பி எனப்படும் கோடைக்கால பயிற்சி முகாம் போன்ற சீரிய முயற்சிகள் மேலும் பல மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்ற உந்து சக்தியாக அமையும்.